இப்ப அடிக்கிற வெயில்ல வெளியே சுத்திட்டு வந்து வீட்டுல கண்ணாடியை பார்த்தோம்னா ஆதார் அட்டையில இருக்கிற போட்டோ கூட நம்மளை விட அழகா இருக்கும் போல. இந்த வெயிலோட சூட்டுக்கு மூஞ்சியெல்லாம் கருத்து போயிருது, தோலும் வறண்டு போயிருது, முடி உடஞ்சு போகுது, காலுமே வெடிச்சு போயிருது. இதையெல்லாம் சரி பண்ணணும்னா பியூட்டி பார்லர் தான் போகணும். அதுவும் ஆஃபர்ல கிடைச்சா இன்னும் சூப்பரா இருக்கும்ல. கிளாசிக் ஹேர் கட் பண்ணா டீடென் ஃப்ரீயா பண்ணிக்கலாம். 1000 ருபீஸ்க்கு மேல சர்வீஸ் எடுத்தீங்கன்னா 25% டிஸ்கவுண்ட்டும் பண்ணி தர்றாங்க. இந்த ஆஃபர் எல்லாமே நம்ம பழனி Studio'07ல சித்திர வருஷ பிறப்புக்காக லான்ச் பண்ணிருக்காங்க. Studio 7 Family Salon and Bridal studio எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம பழனி புதுதாராபுரம் ரோட்ல ICICI பேங்க்குக்கு மாடியில தாங்க இருக்கு. இந்த ஆஃபர்ல நானும் டீடன் பண்ணிட்டு ஃபேஷியல் பண்ணேன், ஹேர் கலரிங்கும் பண்ணேன். ஹஸ்பண்ட் பாத்தீங்கன்னா ஃபேஷியல் பண்ணிட்டு பெடிக்யூரும் பண்ணாங்க. கிளாசிக்கான ஆம்பியன்ஸுங்க, ஃபேண்டாஸ்டிக்கா சர்வீஸ் பண்றாங்க. இந்த ஆஃபர்ல சாரி ப்ரீப்ளீட்டுக்கு ஜஸ்ட் 249 தான் சார்ஜ் பண்றாங்க. ஏப்ரல் மந்த் ஃபுல்லாவே இந்த ஆஃபர் அவைலபிளா இருக்கும். புதுதாராபுரம் ரோட்ல ICICI பேங்க்குக்கு மாடியில இருக்கிற Studio'07 Family Salonக்கு ஃபேமிலியோட வாங்க. இந்த தமிழ் புத்தாண்டா அழகா என்ஜாய் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல வர நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.